அழகு பொருந்தியதோர் என்ன அழகான மாநாடு. அங்கே மற்றொரு வந்தேரதுவோ தாயே.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூரில் அரங்கேற்ற விழாவில் பவளக்கொடி கும்மியாட்டம் ஆடி ஆண்கள், பெண்கள் அசத்தினர். பாரம்பரிய கலையான பவளக்கொடி கும்மியாட்டத்தை மீட்டெடுக்கும் வகையில் திருப்பூர் பவளக்கொடி கும்மி குழு சார்பில் மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் ஆண்கள், பெண்களுக்கு கும்மியாட்ட பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. பயிற்சி முடித்தவர்களுக்கான அரங்கேற்ற நிகழ்ச்சி பவளக்கொடி கும்மி குழுவினரின் நூற்று இருபத்தி மூன்றாவது அரங்கேற்றம் திருப்பூர் மாவட்டம் போயம் பாளையம் நஞ்சப்பா நகர் பகுதியில் நடைபெற்றது. பவளக்கொடி கும்மி குழு ஒருங்கிணைப்பாளர் விஸ்வநாதன், கும்மியாட்ட ஆசிரியர்கள் முளைப்பாரி எடுத்து வந்து வழிபட்டு சலங்கை பூஜை, சலங்கை அணிவித்தல் மற்றும் பயிற்சி முடித்தவர்களுக்கு சான்று வழங்கப்பட்டது. தொடர்ந்து பவளக்கொடி பயிற்சி முடித்தவர்களின் கும்மியாட்டம் நடந்தது. சிறுவர், சிறுமியர், பெண்களாண்கள் என கால்களில் சலங்கை கட்டி ஆடினர். முருகன், அம்மன், கருப்பராயன் பாடல்களுக்கு அழகாக ஆடி அனைவரையும் பரவசமடையச் செய்தனர். கும்மியாட்டத்தை அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கண்டு களித்தனர்.
நான் ஆட்டமாடச் சென்றிருந்தேன், அங்கு அதிசயம் ஏதோ ஒன்று சம்மா. மாநாடு அங்கே மற்றொரு வந்தேரதுவோ தாயை இந்நேரில் மோத விட்டான்.
நம் தானே நன்னா நம் தானே நன்னே நன்னா.
நான் எவ்வளவு சேர்த்து வைத்தேன் என்னிடத்தில் சொல்லும் மேடம்.
தானே நனம் தானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தானே நானம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
யாரும் என்னை அடிப்பாரில்லை, யாரும் என்னை அடிப்பாரில்லை.
தனம் தானே நன்னே நானே நன்னா, தனம் தானே நானே நன்னா, தானே நானே நன்னா.
அங்கு அன்புடனே ஒன்று கூடு.
நம் தானே நன்னா, நம் தானே நன்னே நன்னா, நன்னம் தானே நானே நன்னா, நன்னம் தானே நன்னே நன்னா.
ஆஞ்சையர் அழகு பொருந்தியதோர் என்ன அழகான பவளே நம்மாதாயே, இந்த மொழிக்கென்ன சொல்லுவேன்? இனி எந்த விதமானாலும் தாயே தந்திடுவாய் பவல்ல.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.